வணக்கம். மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா பங்கை பற்றி NSE cash செக்மெண்ட்டில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அந்த வணக்கம். M&M பங்கு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் 20, 2024, பகல் 1 மணி 28 நிமிடம். இப்போ 2877இல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது வந்து என்ன செட்டப்னு பார்க்கணும். நேற்றைய கேண்டில் படி செட்டப் ஆக்சுவலாக என்னுடைய ஃபார்முலா அப்படி என்னென்னா, ரெண்டு trend, two way trend, down trend plus up trend ரெண்டுமே நடந்திருக்கணும். ஆனால் இன்றைக்கி ஆச்சரியமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கு கேண்டிலில் ஒரே ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டு நடந்திருக்கு. சரி, இப்போ இங்கிருந்து எழ வாய்ப்பு இருக்கா இல்லை கீழே ஃபர்தராக விழுகுமா தான் கேள்வி. இப்போ இது என்னென்னா ரொம்ப குரூஷியல் லெவலில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. 2868ங்கிறது என்னுடைய ஃபார்முலா அப்படி வார அளவிலான சப்போர்ட்டு. இது வந்து இதை உடைச்சதுன்னா டேஞ்சரு. இதை உடைச்சது. ஆனால் இப்போ என்னென்னா ஓரளவுக்கு இந்த 2854 10 நாள் மூவிங் ஆவரேஜ் வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்ருக்கு. எப்படின்னா இதற்கும் கீழே விழாமல் இருந்தால் இப்போ ரீபவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம நிலைகளை பார்த்துருவோம். 2874.70 வந்து ட்ரெண்டு சைடர். இதற்கும் கீழே வர்த்தகமானால் 2868, 2854 டவுன் ட்ரெண்டு. இந்த ரெண்டு நிலைகள் டவுன் டார்கெட்டு. சரி, இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் வந்து 2912, 2926, மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, இப்போ இறங்கினா இந்த நிலைகள், ஏறுனா இந்த நிலைகள் நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த 10 நாள் மூவிங் ஆவரேஜ் 2854 உடைச்சதுன்னு வைங்க, ரொம்ப டேஞ்சர். எப்படின்னா கீழே வந்து 2782 வரை விழ வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இதை உடைக்கும் போது 2854 உடைக்கும் போது 2854 கடக்காமல் பார்த்துக்கணும். கடந்துருச்சுன்னா விற்கிறவங்க மாட்டிக்குவாங்க. இது ஒன்று ரைட்டு. சரி, இது மேலே 2926 கடந்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா 2957 வரை போக வாய்ப்புண்டு. இதுதான் நிலைகள். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். எங்கள் யூடியூப் வீடியோவை லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.